அப்போ உங்களுக்கான ஆதாரம் வந்து பை இந்த ஆ.
ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுடைய குரானில் இருக்கிறத வச்சு தான் நம்ம எந்த குரான்லையும் இல்லை, எல்லா குரான்லையும் அதாவது ஒருத்தர் கெட்டது செய்கிறருக்காங்கன்னா அதுக்கு தீர்வு என்ன, அந்த தீர்வு அந்த குரானில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது நீங்கள் பண்ண முடியுமா?
ஆ.
நான் பண்ணுவேன். ஏன்னா அது எனக்கு தெரியும், அதை நான் பண்ணுறேன். தெரிஞ்சவங்க பண்ணால் அது பண்ணலாம். புரியுதுங்களா? அது ஹராம் உள்ளவனு கிடையாது.
ஓகே.
அதாவது நம்ம கெடுதல் பண்ணக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாருக்கும் வந்து நம்ம பொய்யா சொல்லி காசு ஏமாற்றக்கூடாது, அவங்க குடும்பத்தில் நம்ம அதை தவறாக பயன்படுத்திக்கக்கூடாது.
ம்.
ஒருத்தங்க பிரச்சனையும் வந்தால் அந்த பிரச்சனையை தீர்வு சொல்லி கொடுக்குறது தான் நம்முடைய இது வேலை. அதுதான் நம்ம குரானில் காமிச்சிருக்கார் வழியே. மற்றபடி யாரை ஏமாற்றி அந்த தொழிலை வச்சு நம்ம யாரை ஏமாற்றவும் கூடாது, ஒருத்தரை நம்ம மோசம் பண்ணக்கூடாது, அதை வந்து தவறாகவும் பயன்படுத்தக்கூடாது. நம்ம குரானில் அதெல்லாம் நம்மளுக்கு காட்டல, தவறாக பயன்படுத்துங்கன்னு சொல்லி எதுவுமே கொடுக்கல. இன்றைக்கி உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, நீங்களும் பார்த்துருப்பீங்க.